Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
நெஞ்சிற்கினிய நேயர்களுக்கு அன்பிற்கினிய வணக்கங்கள். ஆடு உறவு, குட்டிகள் பகை, எடப்பாடியின் பலே அரசியல். இதுக்கு மேலதாங்க அவருடைய ஆட்டமே இருக்கு அப்படிங்கிறாங்க அவருடைய அதி தீவிரமான ஆதரவாளர்கள். இன்னொரு பக்கம் அமித்ஷாவை சந்தித்த தமிழிசை, பின்னணியில கமலாலய குஸ்தி அப்படின்னு தகவல் வருது. அப்புறம் சீமான் அவருடைய கட்சிக்குள்ளார இருந்து எழுந்திருக்கிற ஒரு சிறு கழக குரல் என்ன நடந்துகிட்டு இருக்கு? இதன் தொடர்ச்சியாக உலக கோப்பையை தட்டி தூக்கிய நம்முடைய இந்திய அணிங்க, அதுல இருக்கக்கூடிய முக்கியமான சில சிறப்பம்சங்கள் இதுதாங்க இன்றைய நம்முடைய விரிவான JV Breaks. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். ஓ.பி.எஸ் வேண்டாம், மற்றவர்கள் ஓகே. எடப்பாடியின் கரார், வேலையை தொடங்கிய மாஜிக்கள். தர்ம யுத்தம் ஆரம்பிச்சு நீதிமன்ற படியேறி மீட்பு குழு அமைத்து இரட்டை இலைக்கு எதிராக தேர்தலை சந்தித்து இப்படி தொடர் தொடர் தோல்விகளால ரொம்பவே டயர்ட் ஆகியிருக்காரு முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம்ங்க. இருந்தாலும் மீண்டும் நான் அதிமுகவுக்கே வந்து விடுவேன் அப்படின்னு தொடர்ந்து பேசிட்டு இருக்காரு. வெவ்வேறு வகையில அதிமுகவுடைய கதவுகளையும் தட்டி கொண்டே இருக்கிறார். ஆனாலும் அவர் மட்டும் வேணாங்க, நோ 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 அப்படின்னு கரார் காட்டிட்டு இருக்காரு அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி. அவருக்கு நோ சொன்னாலும் இன்னொரு பக்கம் அவரோடு பயணித்த ஆதரவாளர்கள்ட்ட மட்டும் கனிவு காட்டுறதுல பலே அரசியலையும் செஞ்சிட்டு இருக்காரு எடப்பாடி அப்படின்னு அவரோடு நெருக்கமாக பயணிக்கக்கூடிய சீனியர்கள், சில மாஜிக்கள் நம்முடைய செய்தியாளர் தம்பி மனோஜ் முத்தரசுகிட்டையும் இந்த தகவலை தட்டி விட்டுருக்காங்க. இதை விரிவாகவே நம்முடைய ஜூவிலையும் அவர் வந்து எழுதியிருக்காரு. நம்முடைய சீனிவாசுலு அவர் வந்துட்டு படங்கள்லாம் எடுத்திருக்காரு. சரி, என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ஓ.பி.எஸ் அவரு அதிமுகவுடைய சின்னம், பெயர், கொடி உள்ளிட்ட எதையுமே பயன்படுத்தாதபடி சட்ட ரீதியாகவே அவரை டோட்டலா முடக்கிட்டாரு எங்களுடைய EPS. சட்டமன்றத்துக்குள்ளேயும் தனது பக்கத்து இருக்கையிலேயே இருந்தவரை நீண்ட போராட்டத்துக்கு பிறகு, அப்பா எவ்வளோ போராட்டம் இல்லைங்களா, அவரை பின்னாடியும் தள்ளி விட்டுட்டார். ஸோ 2 வெற்றி கிடைச்சிருச்சு. மூன்றாவதாக இன்றைக்கு கலர் பார்டர் வேட்டியில சட்டமன்றத்துக்குள்ளாரையும் பெருசா பங்கேற்காம ரொம்பவே ஒதுங்கி இருக்காரு ஓ.பி.எஸ். இப்படி எல்லா வகையிலையும் எங்களுடைய EPS வெற்றியை பெற்றுக்கொண்டே இருக்கிறார் அவருக்கு எதிராக. இருந்தாலும் ஒரு மாஸ் வெற்றியை கட்சிக்காக பெற முடியல. ஸோ இதை மாத்தணும் அப்படின்னு சில பல வேலைகள்லையும் இறங்கி இருக்கிறார் எங்களுடைய எடப்பாடி. அதாவது தன்னுடைய சட்ட நடவடிக்கைகளால ஓ.பி.எஸ் முடக்கி போட்டது போல அவருடைய ஆதரவு எம்எல்ஏக்கள் கிட்ட பெரிதாக கரார் காட்டவில்லை எங்களுடைய எடப்பாடிங்க. சில கனிவுகளோடு தான் அவங்கள அணுகிறாரு.
எதை ஒட்டினா அதிமுகவில் இன்னைக்கு நிலவக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கும் ஓபிஎஸ் அவருடைய நிலைப்பாடுகள் தாங்க காரணம். எந்த இடத்திலும் கராரா அவர் வந்து நிலைப்பாடுகள் எடுத்ததில்லை. தன்னுடைய சொந்த நலனை மட்டுமே தான் பெரிதாக அவர் பார்த்து கொண்டிருக்கிறார். ஏன் சமீபத்தில் நாடாளுமன்ற தேர்தலில் கூட அவருடைய ஆதரவு வட்டத்தினரே பாஜக வேணாங்க, நம்மளை பெருசா அவங்க வந்து டீல் பண்ண மாட்டேங்கிறாங்க, ரொம்ப மோசமா ஹேண்டில் பண்றாங்க அப்படின்லாம் ஆதரவாளர்கள்லாம் வேணாம்னு சொல்லியும் கூட குமுறியும் கூட எதை பற்றியும் கவலைப்படாம ராமநாதபுரம் தொகுதியில வந்துட்டு போட்டியிட்டார் ஓபிஎஸ். தனி சின்னத்துல தான் போட்டியிட்டார். ஆனா கடைசியாக தான் கூட்டணியில அவருக்கான இடமே வந்துட்டு அறிவிக்கப்பட்டது பாஜகவால. அதனால தனி கட்சி தொடங்கி அவர் பக்கம் போனாலும் இல்ல அவர் அதிமுகவுக்கு வந்து போனாலும் அவரோடு போனா, அதாவது அவரை நம்பி போனா பெரிய பிரயோசனம் இல்லை அப்படிங்கிற முடிவு எங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னு அவருடைய ஆதரவாளர்களே புலம்பிக் கொண்டிருக்காங்க. சோ இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு தான் இங்கேயும் புது புது பிரச்சனைகள் முளைக்கும் அவர் அதிமுகவுக்கு வந்தா. அதனால தான் அவர் மட்டும் வேணாங்க, அவரை தவிர வேற யார் வந்தாலும் சரி ஏற்க தயார் அப்படிங்கிற முடிவுல இருக்காரு எங்களுடைய எடப்பாடி அப்படின்னு இந்த பின்னணிகளை விளக்குறாங்க அவரோடு பயணிக்கக்கூடிய மூத்த மூத்த ரத்தத்தின் ரத்தங்கள் சில மாஜிக்கல். 4 பேர் 4 கணக்கு, வைத்திக்கு தனி வலை. இதுதான் எடப்பாடியின் தனி ரூட். ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய டீம்ல ஒரு மூளையாக பிரெயினாக செயல்படுவது முன்னாள் அமைச்சரான திரு வைத்திலிங்கமும் சட்டமன்ற உறுப்பினரான திரு மனோஜ் பாண்டியனும் தாங்க. அதனாலதான் ஓபிஎஸோடு சேர்த்து அவர்கள் இருவரையும் கட்சியிலிருந்து நீக்க அப்பொழுது பொதுக்குழுவிலையும் தனி தீர்மானமும் போடப்பட்டதுங்க. கட்சி விதிப்படி இந்த மூவருமே தற்போது அதிமுகவில் இல்லை. அதே சமயம் இவர்கள் அதிமுகவில் இல்லை என சட்டப்படியான நடவடிக்கையும் எடுக்கப்படலைங்க. ஏன் அப்படின்னா சட்டமன்றத்துக்குள்ளார இந்த பிரச்சனையை கொண்டு வந்தா அது மேலும் பல சிக்கல்களை உருவாக்கும். இது சம்பந்தமாக சிவில் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய பொதுக்குழு வழக்கும் உயிர் பெற்றுவிட வாய்ப்பு இருக்குங்க. அதே நேரத்தில் ஓபிஎஸ் உடைய அதிதீவிரமான ஆதரவாளரான எம்எல்ஏ திரு ஐயப்பன் அவர் வந்து இன்னும் அதிமுகவில் தான் இருக்காரு. அவர் கட்சியிலிருந்து நீக்கப்படலைங்க. சோ அதிமுகவுடைய கொறடாவின் கீழே தான் அவரும் வராரு. ஆனாலும் கொறடா அவரை கட்டுப்படுத்தவில்லைங்க. எதனால அப்படின்னா அவரை கட்டுப்படுத்த போய் இதன் மூலமாக ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டு இதுதான்ப்பா சமயம் அப்படின்னு திமுகவும் அவரை வந்துட்டு தகுதி நீக்கம் செய்தால் அப்புறம் என்னாகும், மறுபடியும் ஒரு இடைத்தேர்தல் வரும். அது அதிமுகவுக்கு பாதகமா போகவும் வாய்ப்பு இருக்கு. ஸோ நமக்கு எதுக்குப்பா பிரச்சனை அப்படின்னு ரொம்பவே கவனத்தோட இருக்கு தலைமைங்க. சரிங்க, அடுத்து மிக முக்கியமானவர் ஓபிஎஸ் டீம்ல திரு வைத்திலிங்கங்க. டெல்டா மாவட்டத்துடைய ஒட்டுமொத்தமான ஒரு முகமாகவும் வைத்திலிங்கம் அங்க இருந்துட்டு இருக்காரு கட்சி ரீதியாக. அவரை அதிக அளவுல சீண்டி அதனாலேயே அவரை வந்துட்டு பெரிய ஆள் ஆக்கி விடவும் கூடாது. அதே நேரத்துல அவருக்கு ஓவர் மரியாதை கொடுத்து தொடர்ந்து அவர் அப்படியே லைம்லைட் குள்ளாரையும் வைத்துக் கொள்ளக்கூடாது. ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் பதமா தான் ஆட்டத்தை ஆடணும் அப்படின்னு ரொம்ப கவனத்தோடு தான் ஸ்டெப்ஸுகளை எடுத்து வைக்கிறாங்க.
பின்னாடி அவர் நிச்சயம் தேவைப்படுவார் அப்படிங்கிறதுல மட்டும் எங்களுடைய எடப்பாடி மிக தெளிவாக இருக்காருங்க. ஸோ என்ன சொல்ல வரோம்னா, கடந்த 2 ஆண்டுகளாக இந்த ஒற்றை தலைமை விவகாரத்திலேயே கட்சியுடைய முக்காவாசி நேரம் போயிடுச்சுங்க. அதை ஒட்டி தான் ஓபிஎஸ் அவர் மீது நடவடிக்கை எடுத்தது போல மற்ற மூவர்கள் மீதும் இப்ப நடவடிக்கை எடுத்தோம்னா தொண்டர்கள் மத்தியிலையும் மக்கள் மனதிலும் தேவையில்லாத விமர்சன பார்வை உருவாகும். இது EPS உடைய பிம்பத்தை பாதிப்பதோடு சட்டமன்ற தேர்தலிலும் 2026 ரொம்பவே பின்னடைவையும் கொடுக்கலாம். அதே போல பரமக்குடி திரு தர்மருக்கு ராஜ்யசபா சீட்டு, மாநிலங்களவை உறுப்பினர் பதவி, அதை வாங்கி கொடுக்க ஓபிஎஸ் ரொம்பவே உறுதியா இருந்ததால தான் இந்த ஒற்றை தலைமை அப்படிங்கிற அந்த விவகாரமே அன்றைக்கு பூதாகரமாக வெடிச்சதுங்க. அதனால இவ்வளோ பஞ்சாயத்துக்கும் காரணமான அந்த தர்மரியை நம்ம பக்கம் இழுத்துட்டா ஒரே அடியா எல்லா பஞ்சாயத்துகளும் பிரச்சனைகளும் ஓவர் அப்படிங்கிற முடிவுல இருக்காரு எங்களுடைய எடப்பாடி. அதனால தான் நான்காவது நபரான தர்மர் அவர்களையும் இன்னும் கட்சியை விட்டு நீக்கவில்லை எங்களுடைய எடப்பாடிங்க. ஒருவேளை இந்த நால்வரும் தேவையில்லை அப்படின்னு எடப்பாடி எண்ணினால் அடுத்த நிமிடமே நடவடிக்கை எடுக்கவும் தயங்க மாட்டாரு. ஆனா இப்போ வந்து ரொம்ப கவனத்தோடு ஸ்டெப்ஸை எடுத்து வைக்கிறதால வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு இந்த ஒட்டுமொத்தமான பின்னணிகளையும் நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க அதிமுகவில் இருக்கக்கூடிய சில சீனியர் மாஜிக்கள். அந்த மூவரை தவிர யாரும் வரலாம். மனோஜ் பாண்டியன் வெர்சஸ் ஜெயக்குமார். இந்த விவகாரம் தொடர்பாக சட்டமன்ற உறுப்பினர் திரு மனோஜ் பாண்டியன் அவர்கிட்ட பேசினாங்க. எங்களை நீக்கியது அப்புறம் பொதுக்குழு விவகாரங்கள் தொடர்பான வழக்கு ஒரு பக்கம் நடந்துகிட்டே இருக்குங்க. இதை நாங்க வந்து சட்ட ரீதியாக எதிர்கொண்டு வருகிறோம். இந்த நிலையில நான் பழனிசாமி பக்கம் சென்று விடுவேன் அப்படின்னு யாருமே சொன்னதில்லை. அந்த அளவுக்கு அண்ணன் ஓபிஎஸோடு நான் நெருக்கமா இருக்கேன், விசுவாசமா இருக்கேன், அவரோடு உறுதியாகவும் இருக்கேன் அப்படிங்கிறாரு உறுதியான குரல்ல. அதே நேரத்துல இதற்கு எதிராக தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்கிறாரு முன்னாள் சபாநாயகரான திரு ஜெயக்குமார். சசிகலா, தினகரன், ஓபிஎஸ் இந்த 3 பேரையும் கட்சிக்குள்ளார சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறது தான் கட்சியுடைய ஒரே நிலைப்பாடா இருக்கு. அதிமுகவில் பல குழப்பங்கள் ஏற்பட காரணமாக இருந்தது இந்த 3 பேர் தாங்க. இவங்களை தவிர்த்து மீதம் உள்ளவர்களை அந்த 3 பேரோடு நம்ம ஒப்பிட முடியாதுங்க. அதனால மற்றவர்கள் தங்களுடைய தவறை உணர்ந்து பொதுச் செயலாளரிடம் எப்பொழுது வேண்டுமானாலும் மன்னிப்பு கடிதம் கொடுத்துவிட்டு மீண்டும் கட்சியில் ஐக்கியமாகலாம், அதற்கு நாங்கள் தயாராகவே இருக்கிறோம் அப்படிங்கிறாரு சூசகமாக. ஆக மொத்தத்துல எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் தொடர் தோல்விகள், நாடாளுமன்ற தேர்தலில் படுதோல்வி, இன்னொரு பக்கம் பாஜக அந்த இடத்தை பிடிக்கிறதுக்கு போட்டி போட்டு கொண்டு இருப்பது அதிமுக இடத்தை, அப்புறம் ஆளும் திமுக ரொம்ப அபார வளர்ச்சியை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்பது, இப்படி எல்லா திசைகளிலும் பஞ்சாயத்துகள் இருப்பதால ஏற்கனவே இருக்கக்கூடிய பகையை பெரிதாக மாற்றாம தன்னுடைய பகைவன் கூட இருப்பவர்களுக்கு நேசக்கரம் நீட்டி அப்படியே இந்த பக்கம் கூட்டு வந்துட்டா அது கூடுதல் பலமாக மாறும் அப்படின்னு கணக்கு போட்டுட்டு இருக்காரு. அந்த வகையில ஆடு பகையும் உறுதி, குட்டிகளுடன் உறவு என்பதும் கன்ஃபார்ம்ங்க அப்படின்னு இந்த பின்னணிகளை பகிர்ந்துக்கிறாங்க இந்த உள் விவகாரங்களை நன்கறிஞ்சவங்க. அமித்ஷாவை சந்தித்த தமிழிசை அள்ளிவிடும் வார் ரூம், இது கமலாலய குஸ்தி.
தமிழ்நாடு பாஜக தலைவரும் முன்னாள் ஆளுநருமான திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் சமீபத்தில் டெல்லிக்கு பயணமானாங்க. அங்க உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷா அவரையும் சந்திச்சு பேசியிருக்காங்க. ஏற்கனவே அமித்ஷாவும் தமிழிசையும் ஒரு மேடையில பேசிட்டாங்க, மிரட்டப்பட்டாங்க அப்படின்லாம் அது வந்து பேசப்பட்டது இல்லையா? அந்த வீடியோ வைரலான நிலையில பெரிய விவாதத்தை கிளப்பியிருந்த நிலையில இப்ப அமித்ஷாவுடனான இந்த சந்திப்பும் கமலாலயத்துல சிலருக்கு பெரிய கலக்கத்தையே ஏற்படுத்தி இருக்குங்க. கூடவே பார்த்தோம்னா தமிழ்நாடு பாஜகக்குள்ளார இருக்கக்கூடிய உட்கட்சி விவகாரங்கள் உள்ளிட்ட எல்லாவற்றையுமே அக்கா வந்துட்டு அமித்ஷா அவர்கிட்ட வந்துட்டு ஜி கிட்ட பேசியிருக்காங்க. சீக்கிரமாவே தமிழ்நாடு பாஜகக்குள்ளார அக்கா லீடு எடுப்பாங்க, அதற்கான கிரீன் சிக்னல்லாம் கிடைச்சிருச்சுங்க அப்படின்னு எக்கச்சக்கமாக அள்ளி விட்டுருக்காங்க தமிழிசையுடைய வார் ரூம் நிர்வாகிகள். இது சம்பந்தமா இன்னொரு பக்கம் நம்முடைய டிஜிட்டல் கழுகார் விகடன் பிளஸ் வந்துட்டு விசாரிச்சா டெல்லியில சமீபத்தில் வெற்றி அடைந்தவர்களை அவங்களுக்கு வந்துட்டு வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல அவர்களுடன் சில காரியங்கள் இருக்குங்க, அதெல்லாம் முடிச்சுக்கிறதுக்காகவும் சில கோரிக்கைகளை வைப்பதற்காகவும் தான் அக்கா வந்துட்டு அங்க டெல்லிக்கு பயணமாகி இருக்காங்க. ஏற்கனவே ஏற்பட்ட சச்சரவுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதோடு டெல்லியில இப்போதும் நமக்கு செல்வாக்கு இருப்பதாக காட்டிக்கொள்ளலாம் அப்படின்னும் சிலர் அவருக்கு ஆலோசனையும் சொல்லியிருக்காங்க. இதை அடுத்து தாங்க நேரம் கேட்டு அமித்ஷாவையும் சந்தித்து விட்டு திரும்பியும் வந்திருக்காங்க தமிழிசை. அதன் தொடர்ச்சியாகத்தான் இப்படியான டாக்கும் வெளியில பேசியிருக்கு அப்படின்னு இந்த பின்னணிகளையும் நம்ம கிட்ட புட்டு புட்டு உடைக்கிறாங்க கமலாலயத்தில் இருக்கக்கூடிய சில முக்கியமான நிர்வாகிகள். அதிமுக போராட்டத்துக்கு ஆதரவு சீமானின் தேர்தல் கணக்கு. இன்னொரு புறம் கணக்கு கேட்ட தலைமை கடுப்பான நாத்தாக்க பெண் நிர்வாகி. கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய மரணங்கள், இதுல ஆளும் திமுக குறிப்பாக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலினை கடுமையாகவே விமர்சித்தபடி இருந்தாரு நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளரான திரு சீமான். கூடவே எதிர்க்கட்சி தலைவரான திரு எடப்பாடி அவரையும் விட்டு வைக்கல, கடுமையான விமர்சனங்கள் பதிவு செஞ்சிருந்தாரு. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் கள்ளக்குறிச்சி விவகாரத்தை ஒட்டி உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுத்தாங்க அதிமுக. இதற்கு சீமானும் ஒரு வகையில ஆதரவு கொடுத்திருக்காரு. என்ன டக்குன்னு இப்படி ஒரு சேஞ்ச் அப்படின்னு விசாரிச்சோம்னா, விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடாததால அதிமுகவுடைய அந்த அறுதி பெரும்பான்மையான வாக்குகள், ஏன்னா அந்த சட்டமன்ற தொகுதியில பார்த்தோம்னா சுமார் 6000 வாக்குகள் மட்டும்தான் திமுக கூட்டணியை விட அதிமுக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெற்றது. சோ அதிமுகவுக்கு இருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்தமான வாக்குகளையும் நாம் தமிழர் கட்சி அப்படியே அறுவடை செஞ்சுக்கணும் அப்படின்னு திட்டமிட்டிருக்காரு. அதனாலையும் அதிமுக மீது ஒரு சாஃப்டான அப்ரோச்சுங்க. இரண்டாவதாக அதிமுகவுக்கும் தொடர் தோல்விகள், இந்த நிலையில இந்த உண்ணாவிரத போராட்டம் அதுவும் தோற்றுவிடக்கூடாது, அப்புறம் பெரிய விமர்சனங்கள் எழுமே அப்படின்னு கணக்கு போட்டாரு எடப்பாடி. அதனாலேயே அவருடைய தரப்புல இருந்து தேமுதிகவுடைய திருமதி பிரேமலதா விஜயகாந்த், புதிய பாரதம் கட்சியிலிருந்து திரு பூவை ஜெகன்மூர்த்தி உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர்கிட்ட பேசி எங்களுடைய உண்ணாவிரத போராட்டத்துக்கு ஆதரவு கொடுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதே போலதான் நாம் தமிழர் சீமானுக்கும் அழைப்பு கொடுத்திருந்தாங்க. அந்த வகையில தான் அதிமுக போராட்டத்துக்கு ஆதரவு அப்படின்னு சீமான் ட்வீட் போட்டிருந்தாரு. அப்புறம் போராட்ட களத்துக்கும் ஒரு சில நாத்தாக்க நிர்வாகிகளையும் அனுப்பியும் வச்சாரு அப்படிங்கிறாங்க இந்த பின்னணிகளை நன்கறிந்த இரண்டு கட்சியிலும் இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள். சரி, தேர்தலில் இப்படி போயிட்டு இருக்குன்னா இன்னொரு பக்கம் நாம் தமிழர் கட்சிக்குள்ளார ஒரு கணக்கு விவகாரம் எழுந்திருக்குங்க.
நாம் தமிழர் கட்சியில மாதாந்திர அலுவலக செலவுகள் அப்புறம் தேர்தல் செலவுகளுக்காகவே திரள் நிதியும் வந்துட்டு வசூலிக்கப்பட்டதுங்க. இந்த தொகையிலிருந்து தேர்தல் நிதி பெற்ற வேட்பாளர்களை இப்ப கணக்கு காட்ட சொல்லி இருக்கு தலைமை. ஆனா தலைநகரை விட்டுட்டு டெல்டாவுக்கு போயிட்டு களமாடிய கட்சியில துடுக்காக பேசக்கூடிய கூடுதலாக ஒரு ஆதரவு வட்டத்தையும் பெற்றிருக்கக்கூடிய பொதுமக்கள் கிட்ட பெற்றிருக்கக்கூடிய ஒரு பெண் நிர்வாகி, முக்கியமான நிர்வாகி, அவங்க மட்டும் இன்னும் தேர்தல் செலவு கணக்குகளை கட்சிக்குள்ளார வந்துட்டு தாக்கல் செய்யவே இல்லை. இது சம்பந்தமாக எங்க ரிசல்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு, எங்கெங்க கணக்கு அப்படிங்கிற ரீதியில கேள்வியை அடுக்கி இருக்கு தலைமை. ஏங்க கடும் போட்டிக்கு மத்தியில எந்த அளவுக்கு நம்ம தீவிரமாக களமாடி இருக்கோம், கொஞ்சம் தாமதம் ஆகிடுச்சுன்னா அது சம்பந்தமாக இப்படித்தான் வந்துட்டு வருத்தப்பட வைக்கிற மாதிரி கேள்விகளை அடுக்கலாமா? கட்சி தலைமையும் கூட கணக்கு இல்லாம செலவு செஞ்சிருக்கு, அதையெல்லாம் கேட்கிறோமா, இவ்வளோ அவமானப்படணுமா அப்படிங்கிற ரீதியில ரொம்பவே வசனப்பட்டிருக்காங்க அந்த முக்கியமான பெண் நிர்வாகிங்க. எங்க இந்த விவகாரமே நெகட்டிவா போயிடக்கூடாதுங்கிறதால உடனடியாக அவங்கள சமாதானப்படுத்தும் முயற்சியிலையும் ஈடுபட்டிருக்கு தலைமை அப்படின்னு நம்முடைய டிஜிட்டல் கழுகாருக்கு இந்த உள் விவகாரங்களை நன்கறிந்த சோர்சஸ் தகவலை தட்டி விட்டுருக்காங்க. 17 ஆண்டு தவம், டிராவிட்டுக்கு உலகக்கோப்பையை பரிசாக தந்த ரோஹித் சர்மாவின் 15 பேர் படை. கடந்த சனிக்கிழமை மாலை நேரம் 29ஆம் தேதி யாராலையும் மறந்திருக்க முடியாது. அதுவும் இரவு போக போக திக் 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 திக்குன்னு மனநிலை இருந்துகிட்டு இருக்கும். நகத்தை கடிச்சவங்க பல பேர் இருந்திருப்பாங்க, அப்படியே இதய துடிப்பு எகிரியவங்க பல லட்சம் பேர் இருப்பாங்க. புரிஞ்சிருப்பீங்க, நம்முடைய இந்தியா தென்னாப்பிரிக்கா ஆடிய உலகக்கோப்பை T20 final match. முதல்ல நம்ம ஆடினோம், டக்கு டக்கு டக்குன்னு விக்கெட் விழுந்துருச்சு. ஆனாலும் கிங் அப்படின்னு வர்ணிக்கப்படுகின்ற நம்முடைய விராட் கோலி அப்படியே தூண் மாதிரி நின்று நம்முடைய டீமுக்கு வந்துட்டு ஒரு கௌரவமான ஸ்கோரையும் கொண்டு வந்துட்டாரு. அவருக்கு பக்கபலமாக ஸ்பின்னர் அக்சர் பட்டேல் தன்னை ஒரு சிறந்த ஆல்ரவுண்டர் அப்படின்னு நிரூபிச்சாரு. 176 ரன்கள் எடுத்துட்டோம். இரண்டாவது பேட்டிங் சவுத் ஆப்பிரிக்கா ஆடுறாங்க. இந்த மேட்ச்ல பார்த்தோம்னா கிளாசான இல்ல ஃபயரான ஒரு ஆட்டத்தை ஆடிட்டாரு. குறைஞ்ச பால்லையே 50யும் போட்டாரு. நமக்கு அதிக ரன் எடுத்து கொடுத்த அக்சர் பட்டேலுடைய ஒரே ஓவர்ல 24 ரன் அடிச்சிடுறாரு. இப்ப மேட்ச் பார்த்தோம்னா அந்த பக்கம் போற மாதிரி ஆகிடுச்சுங்க. 30 பாலுக்கு 30 ரன்னு. அந்த நேரத்துல தான் தன்னுடைய புத்தி கூர்மையை சிறந்த கேப்டன் அப்படின்னு நிரூபிச்சாரு நம்முடைய ரோஹித் சர்மா. பும்ரா கையில வந்துட்டு பந்தை கொடுத்தாரு. எங்கெல்லாம் நம்ம வந்துட்டு ரொம்ப பலகீனமா இருக்கோமோ அந்த நேரத்துல நம்பி பும்ரா கையில கொடுத்தா கோப்பை ஆட்டோமேட்டிக்கா நமக்கு வந்துரும் அப்படின்னு இந்த உலக கோப்பையிலையும் நிரூபிச்சிருக்காரு. அந்த 16வது ஓவரை மிக சிறப்பாக போட்டாரு. அடுத்து பார்த்தோம்னா 24 பால்க்கு 26 ரன்னு, ப்ரெஷர் ஏறி இருக்கு கிளாசனுக்கு. ஸோ 17வது ஓவரில் அந்த முதல் பந்தை சந்திக்கிறாரு. அப்படி outside of the off stump போட்ட பந்தை அடித்து அப்படி ஆட போய் கீப்பர்கிட்ட கேட்ச் கொடுத்து கிளாசன் வெளியில போறாரு. சவுத் ஆப்பிரிக்காவுடைய வெற்றியும் பாதி அங்கேயே வந்துட்டு போயிடுச்சுங்க. இந்த ஓவரை சிறப்பாக போட்டது ஹர்திக் பாண்டியா. ஏன் அவரை சொல்றேன்னா, சில நாட்களுக்கு முன்னாடி தான் ஐபிஎல்ல பெரிய அவமானங்களை அவர் சந்திச்சாரு. அவரை வந்து அவருடைய சொந்த ஊர்லேயே ரசிகர்கள் வந்துட்டு அவரை வந்துட்டு டவுன் டவுன் பாண்டியா அப்படின்லாம் விமர்சிச்சிருந்தாங்க. எதற்குமே அவர் வந்துட்டு வாய் திறந்து பதில் சொல்லலை. அவை எல்லாவற்றுக்கும் விடையாக இந்த மேட்ச்ல அவருடைய பவுலிங் இருந்ததுங்க. அடுத்து பார்த்தோம்னா 18வது ஓவரை மறுபடியும் பும்ரா கையில கொடுக்குறாங்க. சூப்பராக யான்சனோடைய விக்கெட்டை செம்ம யார்கர் எடுக்கிறாரு. அந்த ஓவர்லையும் குறைந்த ரன் தான். ஸோ 19வது ஓவரில் ப்ரெஷர் ஏறுது சவுத் ஆப்பிரிக்காவுக்கு. Arshid Khan left arm bowler சூப்பராக வந்து போட்டு பயங்கரமாக செக் வைக்கிறாரு. இப்போ 6 பாலுக்கு 16 ரன் எடுக்கணும். அங்கே பார்த்தோம்னா பயங்கர மிரட்டலான மில்லர் இருந்துட்டு இருக்காரு. அந்த முதல் பாலை ஹர்திக் பாண்டியா போடுறாரு. Out of the off stump தூக்கி அடிக்கிறாங்க. அந்த லாங் ஆன்ல அந்த பவுண்டரி பக்கத்துல நம்ம சூரியகுமார் பிடிச்ச கேட்ச் இல்லைங்க, 140 கோடி இந்திய மக்களுடைய அந்த உணர்வு அவங்க கையில வந்துட்டு, அதாவது கோப்பையே பிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லலாங்க. அந்த எல்லையில போயிட்டு வெளியில 6 லைனுக்கு போன அந்த பாலை பிடிச்சிட்டு உள்பக்கம் தூக்கி போட்டு மறுபடியும் கேட்சை பிடிச்சி நம்ம எல்லோரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தினாரு. அதுக்கப்புறம் அடுத்தடுத்து சூப்பராக போட்டு அட்லாஸ்ட் 7 ரன் வித்தியாசத்துல அபாரமான வெற்றியை நம்முடைய இந்தியா பெற்று இன்றைக்கு 17 ஆண்டுகள் கழித்து Twenty20 கோப்பையில உலக கோப்பையும் நம்ம கையில இன்னைக்கு இருந்துட்டு இருக்குங்க. 7ஆம் நம்பர் யாருடைய நம்பர்? தல டோனியோட நம்பர் அப்படின்னு இன்னொரு பக்கம் அவருடைய ஆதரவாளர்கள்லாம் வலைதளங்கள்ல பதிவு செஞ்சுட்டு இருக்காங்க. ஓகே, இந்த மேட்ச்ல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, 17 ஆண்டுகளுக்கு முன்னாடி 2007 நம்முடைய ராகுல் டிராவிட் அவருடைய தலைமையில வெஸ்ட் இண்டீஸ் இதே மண்ணுக்கு வந்துட்டு 50 ஓவர் மேட்சுக்காக போனோம். அதுலதான் அந்த உலகக்கோப்பை இவருக்கு டோனிக்கெல்லாம் டெபியூட் உலகக்கோப்பை. ஆனா எதிர்பார்க்காத வகையில மோசமான தோல்வியை இந்தியா சந்தித்து முதல் சுற்றிலேயே வெளியே வந்துட்டோம். பங்களாதேஷோடெல்லாம் தோல்வி நடந்தது. டிவிலாம் அப்போல்லாம் பார்க்குறப்ப ஏதாவது ஒரு கடையில் போய் தான் டிவி பார்ப்போம். ரோட்டில் நின்று அந்த மேட்செல்லாம் பார்த்துட்டு இதையுமே நொறுங்கி போச்சு. ராகுல் டிராவிட் இரும்பு மனிதர் தூண்லாம் சொல்லுவோம், அவருமே நொறுங்கி போயிருந்தாரு. ஆனாலும் அவருடைய 17 ஆண்டு தவம் இன்றைக்கு பயிற்சியாளராக மாறி தன்னுடைய சகாக்கள், தன்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் அவங்க மூலமாக அந்த வெற்றி கோப்பை, உலக கோப்பையும் வந்துட்டு அவர் தட்டி பறித்திருக்கிறார். சூப்பரான நுணுக்கங்களை கற்றுக் கொடுத்ததன் மூலமாக இதுல இருந்து ஒன்னே ஒன்று தாங்க தெரியுது, பொறுமையாக இருக்கணும், சரியா ஸ்டெப்ஸுகளை எடுத்து வைக்கணும், நல்லதையே எல்லோருக்கும் போதிக்கணும், எல்லாவற்றையும் கடந்து தனி மனித சாகசம்ங்கிறது எதுவும் கிடையாது. அணியாக இணைந்து செயல்பட்டால் எந்த கோப்பையும் வெற்றி பெற்று விடலாம். அரசியலுக்கும் கூட இது பொருந்துங்க. பிரிவினை இல்லாம எல்லோரும் ஒரு குழுவாக இணைந்து மக்களுக்கான வளர்ச்சியை கொடுக்கணும் அப்படின்னு முடிவெடுத்தா நிச்சயமா நாடும் சரி மக்களும் சரி எப்பவே வளர்ச்சி பெற்றுருவாங்க. மற்றபடி வெற்றி பெற்ற நம்முடைய இந்திய அணிக்கு வாழ்த்துக்கள், போராடிய தென்னாப்பிரிக்க அணிக்கும் வாழ்த்துக்கள். நம்முடைய நேயர்கள் தவறாம உங்களுடைய கருத்துக்களை நம்முடைய கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. நம்முடைய விகடன் டிவியும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
Vikatan welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.